இன்னைக்கு ஒரு சூப்பரான சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமா வந்து அவங்க ஸ்கூல்லேருந்து டோர்னமெண்ட் போயிருந்தாங்க. அங்கே வந்த ஸ்கூலில் நம்ம லட்சுமா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க செஸ்ஸில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு நாள் தான் ப்ராக்டிஸ் எடுத்தாங்க. அதாவது டெய்லி கிளாஸ் போகிறது தான் இருந்தாலும் நேற்று ஒரு நாள் மட்டும் தான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இன்றைக்கி போய் விளையாடி நாலு ரவுண்ட்லேயுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுட்டு வந்திருக்காங்க. செம்ம சந்தோஷமாக இருக்குது. நான் எதிர்பார்த்தேன், சரி ஓகே ஒரு ரெண்டு மூணு இதில் தான் வின் பண்ணுவாங்க, நம்ம வந்தால் குழந்தை திட்டக்கூடாது அப்படிலாம் நினச்சிட்டு தான் வந்து நான் வின் பண்ணவே இல்லை அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறேன். என்னம்மா சொல்கிறேன்னா மெடல் எடுத்து காட்டுறேன், நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிட்டேன்றாங்க. ச வேறு லெவல் ஃபீலிங் இது, சொல்லவே முடியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் குழந்தைக்கு இருக்கணும். எல்லாருமே ப்ளஸ் பண்ணுங்கள், விஷ் பண்ணுங்கள். Lachu super Lachu, congrats.
தேங்க்யூம்மா.
தேங்க்யூம்மா. நம்ம வந்து லட்சுமாவுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் வாங்கி தரணும். அது என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். அது வரைக்கும் என்ன கிஃப்ட் பண்ணலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்
என்ன சர்ப்ரைஸ் எனக்கும் தெரியல. அதே மாதிரி எனக்கு ப்ளஸ் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப thanks.
பாய்.
பாய்.